ஊட்டி பக்கத்தில் ஒரு வில்லேஜில் காலுக்காகவும் அவங்க அம்மா சுந்தரி கூட வாழ்ந்து வந்தது. சுந்தரி காலுவுக்கு டுனியை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. tuni ரொம்ப அழகான பொண்ணு. அவன் ரொம்ப சந்தோஷமாக தன்னோட மாமியார் வீட்டுக்கு வந்தா, பல கனவுகளோட.
tuni, இங்க இன்னைக்கு உனக்கு முதல் நாள். வா, உனக்கு கிச்சனை காமிக்கிறேன். இன்னைக்கு நீ எல்லாருக்கும் முத முதல்ல சமைக்கிற. ஸோ அதனால முத முதல்ல ஸ்வீட் பண்ணிடு, எல்லாருக்கும் கொடுக்கலாம். சரி, நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன்.
tuni கிச்சனை பார்த்ததும் அதிர்ந்தாள்.
ஐயோ, மண் அடுப்பு! இதுல எப்படி நான் சமைக்கிறது? எனக்கு மண் அடுப்புல சமைக்க தெரியாதே. அச்சச்சோ, மாமி மாமி இங்க வாங்க. என்ன அதுக்குள்ள சமைச்சிட்டியா? ஐயோ இல்ல, எங்க கேஸ் அடுப்ப காணோம், அதான் கூப்பிட்டேன். கேஸ் அடுப்பா? அதெல்லாம் இங்க கிடையாது. அப்ப எப்படி சமைக்கிறது கேஸ் அடுப்பு இல்லாம? இங்க கேஸ் அடுப்பெல்லாம் கிடையாது, மண் அடுப்பு மட்டும்தான் உண்டு. நீ அதுல தான் சமைக்கணும். உனக்கு புரியுதா? மாமி, நான் மண் அடுப்புல சமைச்சதில்ல, நான் கேஸ் அடுப்புல தான் சமைச்சிருக்கேன். என்னால மண் அடுப்புல சமைக்க முடியாது. நான் என்ன பண்ணுவேன்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ மண் அடுப்புல தான் சமைக்கணும். அதுதான் இங்க உள்ள முறை. போ, போய் சீக்கிரமா ஸ்வீட் ரெடி பண்ண.
tuni மிகுந்த சிரமப்பட்டு ரசகுல்லா செய்து முடித்தாள்.
மாமி, ரசகுல்லா செய்துட்டேன், நல்லா இருக்கா பாருங்க. இப்போதான் நான் முதல் தடவை மண் அடுப்புல சமைச்சிருக்கேன்.
சுந்தரி அதை சாப்பிட்டு பார்த்தாள். சாப்பிட்டு விட்டு,
ஓ, ரொம்ப நல்லா பண்ணிருக்கியே. ஆனாலும் நாங்க பண்ற மாதிரி இல்ல, இருந்தாலும் பரவாயில்ல. போ, வேற வேலையை பாரு.
tuni மிக சிரமப்பட்டு மண் அடுப்பில் சமைக்க கற்றுக்கொண்டாள். இப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் சுந்தரி மண் அடுப்பு செய்து கொண்டிருந்தாள் தன் வீட்டு தேவைக்காக. அங்கு வந்த tuni மாமியார் செய்வதை கூர்ந்து கவனித்தாள். அவளுக்கு சட்டென்று ஒரு யோசனை தோன்றியது.
அத்தை, நீங்க ரொம்ப அழகா அடுப்பு செய்றீங்க. அத்தை, இங்க உள்ளவங்க எல்லாருமே இந்த விறகு அடுப்பை தான் யூஸ் பண்றாங்க. நீங்க வேற ரொம்ப அழகா அடுப்பு செய்றீங்க. நாம இத வித்துட்டோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப லாபம் கிடைக்கும் நமக்கு. நீங்க எனக்கும் கற்றுக் கொடுங்க, நானும் பண்றேன். நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து இதை செய்து விலைக்கு கொடுக்கலாம். இது நல்ல லாபம் தரும் தொழிலா இருக்கும் நமக்கு. இது நல்ல ஐடியாவா இருக்கு tuni. நீ எனக்கு உதவி செய்வேனா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய விறகடுப்பு செய்ய ஆரம்பித்தாங்க. நிறைய செய்து முடிச்சிட்டாங்க. அப்புறமா அதை வெயிலில் காய வச்சு விற்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க.
விறகடுப்பு விறகடுப்பு வாங்குங்க, வாங்க வாங்க, விறகடுப்பு வேணுமா? குறைஞ்ச விலை, வாங்க.
அங்கு வந்த லிசா, விறகடுப்பு என்ன விலை? குறைஞ்ச விலைக்கு தந்தீங்கன்னா நான் ரெண்டு அடுப்பு வாங்குவேன். சரியான விலையை சொல்லுங்க.
இது நல்ல அடுப்புங்க. வெளியில எல்லாரும் நூறு ரூபாய்க்கு ஒரு அடுப்பு கொடுக்குறாங்க. ஆனா நாங்க நூறு ரூபாய்க்கு ரெண்டு அடுப்பு கொடுக்குறோம்.
ஓ, அது சரி. tuni தன் பேச்சு திறமையாலும் தரமான பொருளாலும் வெகு சீக்கிரமாகவே அனைத்து அடுப்புகளையும் விற்று தீர்த்து விட்டாள். சுந்தரிக்கு மிகவும் மகிழ்ச்சி.
அத்தை வாங்க போலாம். நாளைக்கு உள்ள அடுப்பு ஏற்பாடு பண்ணணும். ஆமா tuni, நாளைக்கும் இதே மாதிரி கொண்டு வந்து விற்கணும். வா போலாம். சரிங்க அத்தை, வாங்க. இன்னும் நிறைய விற்கணும். அப்பதான் நம்ம லைஃப்ல முன்னேற முடியும், நிறைய சம்பாதிக்க முடியும். அதுவும் சரிதான் tuni, வா போலாம்.
என்று சொல்லி ரெண்டு பேரும் மறுபடி அடுத்த நாள் அடுப்பு செய்ய தயாரானார்கள். மறுபடியும் அடுப்பு செய்து மறுபடியும் கொண்டு போய் விற்று இந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்தது. tuni சுந்தரியோட செல்ல மருமகளாக மாறிட்டாங்க. சரி நண்பர்களே, கதையை கேட்டீங்களா? இன்னைக்கு ஒரு கேள்வி. tuni தனது மாமிக்கு என்ன ஸ்வீட் செய்து கொடுத்தாள்? கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸ்டோரி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.